ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஓ, இந்த வீடியோவில் என்னாக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜஸ்ட்டு ஒரு மேக்கப் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மேக்கப் வீடியோனா நான் மேக்கப் போட போகிறது கிடையாது. நான் மேக்கப் பண்ணிகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஓ, எனக்கு இந்த மாரிலாம் நிறைய ஜுவல்ஸ் போட்டு நிறைய மேக்கப் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஓ வந்து இன்னைக்கு நான் சிம்பிளாக வந்து மேக்கப் பண்ணியிருக்கிறேன். நான் ஸ்டைலெல்லாம் பண்ண மாட்டேன், டிசைனாக வந்து ஜடெல்லாம் போட்டது கிடையாது. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜடை நான் போட்டிருக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அது தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. ஸோ பாருங்கள், தெரியுதுங்களா?
Can you
ஓ வந்து தெரியுதுங்களா? நான் சிம்பிளாக தான் சாரீ கட்டியிருக்கிறேன். ஸோ இந்த சாரீ கட்டிட்டு சிம்பிளாக மேக்கப் பண்ணி நம்ம ஷார்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆனேன். இது எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இது எனக்கு சிரிப்பாக இருக்குது, நான் தானா அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பாகுது. ஸோ இன்னும் நிறைய மேக்கப் பண்ணும். ஸோ ஆர்டிஸ்ட்லாம் பண்ணுவாங்கல்ல, மேக்கப் பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன திரைகையெல்லாம் ஹீரோனியெல்லாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓ அந்தமாரிலாம் வந்து மேக்கப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ அதுவும் ஒரு நாள் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விவோ பார்த்தோம்னா என்ன சொல்லுவாருன்னு தெரியல. என்னடி இது பேய் மாரி இருக்குது முகத்தை அப்படின்னு சொல்லுவாரா என்னன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம் இது எப்படி இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கே வந்து சிரிப்பாக இருக்குது. நானே பேய் மாரி இருக்கிறேன் போல. பேயை பார்த்தாலே காஞ்சனா படத்தில் கலகலகலாம் பேயை பார்த்தாலே பயமாக இருக்குது அப்படின்ற மாரி வந்து எனக்கு ஒரு பயமாக இருக்குது. எப்படி இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைனா கூட நல்லா இருக்குதுன்னு சொல்லிடுங்க. அப்புறமா வந்து நீங்கள் யாரும் வந்து என்ன இது நல்லாவே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட போகிறீங்க. நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஸோ வந்து எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக ஆசை, நல்லா சூப்பராக நம்ம வந்து ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் விவாண்ட கேட்கும் போதெல்லாம் சொல்லுவார், இல்லடி உனக்கு நல்லா இருக்காது, வேண்டாம் வேண்டான்னு. ஏன்னாக்கா எனக்கே நான் ஒரு ரெண்டே கேட்டுப்பேன், நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சொல்லுவார் அவர் நல்லா இருக்காதுன்னு. சில டைம் வந்து சாரீலாம் கட்டினா நல்லா இருக்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஆனால் அவருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் எங்கன்னா வெளியில் போந்தால் சாரீ கட்டினா அவருக்கு பிடிக்காது. சுடிதார் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து வீட்டில் கட்டினா தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கே தெரியாது நான் இந்த மேக்கப் பண்ணது வந்து இந்த வீடியோ பார்த்தா தான் சொல்லுவார், என்ன பண்ணியிருக்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறாரு. ஸோ ரெடி ஆகியிருக்கிறோம், பார்க்கலாம். எனக்கும் வந்து நிறைய வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னாக்கா வியூவர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக போகுது. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து நல்லா கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த லைட் வந்து நம்ம வீட்டில் வந்து ரூம் கலரு கொஞ்சம் இருட்டாக தெரியுதுனால என் முகத்தை வந்து பேய் மாரி காமிக்குது, எனக்கே தெரியுது. ஸோ ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும், நம்ம முகம் தானே, நம்மளா பார்த்து பயந்தா எப்படி, அப்போ நீங்களாம் எப்படி வந்து பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறமா இன்னொன்று என்னவோ ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், உங்களாண்ட மறந்துட்டேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள் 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 பாருங்கள். இந்த கொண்டையை பார்த்தாலே உங்களுக்கே சிரிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ பா நானே ஒரு வீடியோ பார்த்து தான் இது போட்டேனே, நானே ஒரு வீடியோ பார்த்து தான் இது போட்டேனே நான். அதனால் வந்து எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. ஒரே வெக்க வெக்கமா சிரிப்பு சிரிப்பா குளு குளுன்னு வருதுன்ற மாதிரி வந்து ஒரே சிரிப்பாக இருக்குது. சிரிப்பொலி மாதிரி இருக்கிறேன்னா என்னன்னு தெரியல, ரொம்ப வேர்த்து ஊற்றுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என் முகத்தையே இதுலேயே வந்து இருட்டாக காமிக்குது. அப்புறம் எப்படி ஃபேஸ் பிரைட்டாக உங்களுக்கு நான் மேக்கப் போட்டது தெரியும். ஓகே, நான் மேக்கப்லாம் போட்டது கிடையாது, இது ஃபஸ்ட் டைம் நான் போட்டிருக்கிறேன். இனிமேல்ட்டு உங்களுக்கு நல்லா நல்லா வீடியோஸ்லாம் வரும், நிறைய மேக்கப் பண்ணிலாம் நான் போடுறேன். Okay, bye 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 bye, good night. Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Okay, bye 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 bye.